வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு உள்ளதாக கூறி காரைக்கால் வாலிபரிடம் ரூபாய் மூன்று புள்ளி முப்பது லட்சத்தை மோசடி செய்த கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். காரைக்கால் பி கே சாலையை சேர்ந்தவர் முத்தழகன். இவர் ஆன்லைனில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தொடர்பான விளம்பரத்தை பார்த்து அதிலிருந்த மொபைல் எண்ணை வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். அப்போது எதிர்முனையில் பேசிய மர்ம நபர் கனடாவில் தங்களுக்குரிய வேலை இருப்பதாகவும் அந்த வேலைக்கு விசா கட்டணம் செலுத்த வேண்டுமென கூறியுள்ளார். இதை நம்பிய முத்தழகன் அந்த மர்ம நபருக்கு ரூபாய் மூன்று லட்சத்து முப்பதாயிரத்து முன்னூற்று அறுபது அனுப்பி ஏமாந்துள்ளார். இதேபோல் நயினார் மண்டபம் வ உ சி வீதியைச் சேர்ந்த சூர்யா என்பவரை டெலிகிராம் மூலம் தொடர்பு கொண்ட மர்ம நபர் வீட்டிலிருந்தபடி அதிக பணம் சம்பாதிக்கலாம் என ஆன்லைன் வேலை குறித்து கூறியுள்ளார். இதை நம்பிய சூர்யா ரூபாய் எழுபத்தி ஒன்பதாயிரம் பணத்தை செலுத்தி ஏமாந்தார். இதேபோல் ஆன்லைன் மோசடி கும்பலிடம் முதலியார்பேட்டையைச் சேர்ந்த ராஜசேகர் ரூபாய் ஐம்பதாயிரமும், லாஸ்பேட்டையைச் சேர்ந்த ராஜேஸ்வரி ரூபாய் முப்பத்தி ஐயாயிரத்து தொள்ளாயிரமும், மதகடிப்பட்டை சேர்ந்த ஜெயராஜ் ரூபாய் நாற்பதாயிரமும், நல்லவாடு சுனாமி நகரை சேர்ந்த ராமிலா ரூபாய் பதினெட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பதும், காரைக்காலை சேர்ந்த ஜெயசூர்யா ரூபாய் முப்பத்தி ஓராயிரத்து முன்னூற்றி ஐம்பது என மொத்தம் ஏழு பேர் ரூபாய் ஐந்து லட்சத்து எண்பதாயிரம் பணத்தை அனுப்பி ஏமாந்துள்ளனர். இதுகுறித்த புகாரின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.